ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தையே இல்லாத ஒரு பொண்ணுக்கு, அதுவும் பாருங்கள் அந்த பொண்ணோட கணவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் அந்த பெண்ணுக்கு வந்துட்டு குழந்தை வரம் கிடைச்சிச்சா, அந்த குழந்தை வரம் கொடுத்தது வந்து எந்த தெய்வம், எந்த வழிபாடு பண்ணதுனால அந்த பொண்ணுக்கு அந்த வரம் கிடச்சிச்சு, இது எல்லாம் நம்ம பார்க்க போகிறோங்க அந்த வீடியோக்குள்ளே. இது வந்துட்டு உண்மையிலே நடந்த கதைங்க. எனக்கு வந்துட்டு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு நடந்த கதை. அது விஷயமா நம்ம இப்போ வந்து பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் அந்த பொண்ணோட உண்மையான பேரை சொல்ல போகிறது இல்லைங்க. அந்த பொண்ணோட பேர் வந்துட்டு நம்ம லலிதான்னு வச்சுக்கலாங்க. லலிதாவுக்கு கல்யாணம் ஆகிட்டு சொந்த அத்தை பையனோட தாங்க கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகிட்டு பாருங்கள், 5 வருடங்களாக வந்து குழந்தையே கிடைக்கலங்க. குழந்தை உருவாகவே இல்லை. அப்போ வந்துட்டு சொந்த அத்தை பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க அத்தை வந்துட்டு என்ன செஞ்சாங்க, கேட்குறவங்களுக்கெல்லாம் முதல்ல வந்து தன்னோட தம்பி பொண்ணையே நாம் வந்துட்டு குறை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து கேட்குறவங்கள்ட்டெல்லாம் இப்போ என்ன அவங்களுக்கு என்ன வயசாக போச்சு, கல்யாணம் பண்ணி இப்போ கொஞ்ச நாள் தானே ஆகுது, கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்துட்டு குழந்தை பெற்றுக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லி சமாளிச்சுக்கிட்டே வந்தாங்க. சமாளிச்சுட்டே வர வர ஆனாலுமே ஒரு வருஷம் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அத்தைக்கு வந்துட்டு அவங்க வந்து ஒரே ஒரு பையன் மட்டும்தாங்க, வேறு குழந்தையே இல்லை. அதனால் அவங்க வீட்லேயுமே வந்துட்டு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அத்தையும் சரி அவங்க மாமாவும் சரி, குழந்தை வேணும், எங்கள் பையனுக்கு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பிச்சிட்டு இருந்த நேரத்தில் இந்த பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீரியட்ஸ்லாம் கரெக்டாக தாங்க வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த டைமில் வந்துட்டு இவங்களுக்கு எந்த கோளாறுமே இருக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் குழந்தை உருவாகாமையே இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்துட்டு மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதுவும் நம்ம எங்கேயாச்சும் குழந்தை இல்லையா, எங்கேயாச்சும் போனால் யாரை பார்த்தாலும் அதே கேள்வியே கேட்பாங்க. என்னம்மா சும்மா தான் இருக்கியா, எது விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு என்னமோ அவங்க அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் தான் கேட்குறாங்களே தவிர, அது வந்துட்டு எதிராளியை வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்டவங்களோட மனசை எவ்வளோ வேதனைப்படுத்தும், எவ்வளோ காயப்படுத்தும் அப்படின்னு கூட அவங்க வந்து யோசித்து பார்க்குறது இல்லைங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி இருக்காங்க. ஒரு சிலர் வந்துட்டு நாசுக்காக வந்துட்டு பார்த்தாலும் ஒரு புன்சிரிப்போட மற்ற விஷயங்களை பேசுவாங்களே தவிர உனக்கு குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிற விஷயத்த கேட்கவே மாட்டாங்க. நாசுக்காக வந்துட்டு நாகரிகமாக நடந்துக்குவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால்வாசி பேர் வந்துட்டு கேட்க தான் செய்வாங்க. அப்புறம் ஒரு சில இடங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல காரியங்களில் கூட அந்த பொண்ணை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வளைகாப்பு, கல்யாணம், அடுத்து சடங்கு, இப்படி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்குங்க அந்த பொண்ணை ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாளடைவில் இவங்களே வந்துட்டு அந்த விசேஷங்களுக்கு போகாமல் வந்துட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்துட்டு பெரிய மனவேதனை தரக்கூடிய பிரச்சனைங்க. அது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்துட்டு அத்தனை ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, செய்வாங்க. ஆனால் வந்துட்டு ஒன்றும் பலன் இருக்காது. மனவேதனையோடு தான் காலம் ஃபுல்லாக கழிக்கிற மாதிரி இருக்கும். தப்பி தவறி யாருக்காச்சும் ஒரு சிலர்களுக்கு வந்துட்டு குழந்தையும் பிறந்துருங்க. நாம் இப்போ வந்து லலிதாவோட கதைக்கு வருவோம். லலிதா என்ன செஞ்சாங்க, கேட்குறவங்கள்ட்டலாம் அப்படியே ஒரு பொன் சிரிப்பை ஊத்துட்டு போயிடுவாங்க. எதுவுமே பதில் பேசுகிறது கிடையாது. என்னத்தை சொல்கிறது, என்ன எனக்கு குழந்தை உருவாகவே இல்லை, நான் வந்துட்டு இப்படியே தான் இருக்கேன் அப்படின்ட்டு எப்படி சொல்ல முடியும்? அதனால் வந்துட்டு ஒரு புன்சிரிப்போடு அப்படியே அந்த விஷயத்தை வந்து கடந்து போயிடுவாங்க. அதுக்கு கூட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லூரி மங்கி மாதிரி கேட்குறதுக்கு ஒழுங்காக பதில் சொல்கிறாரு பாரு, லைட்டாக சிரிச்சிட்டு மட்டும் போகிறா அப்படின்னு கூட காதுபடியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் அவங்க மாமியாரை வந்துட்டு கூப்பிட வருவாங்க இல்லையா, ஒரு கல்யாண காட்சி, ஒரு முக்கியமான விசேஷங்களுக்கு சீர் கொடுக்க போகிறது, ஒரு வளைகாப்பு, இந்த மாதிரி விசேஷங்களுக்கு கூப்பிட வரும்போது, ஏம்மா நீ மட்டும் வா, உன் மருமகளை கூட்டிகிட்டு வந்துடாத தாயி அப்படின்னு சொல்லிட்டு வேற போவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, அந்த அத்தை அவ்வளோ அன்பு பாசமாக இருந்த அத்தை தன்னோட தம்பி மக நம்மளே வந்துட்டு குத்தி காட்டக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்த அத்தையே வந்துட்டு பயங்கர கோபமாயிருவாங்க. என்ன உன்னால தாண்டி உன்னை கட்டினதுக்கு நான் பேசாமல் என் மகனுக்கு வேற எங்கேயாச்சும் பொண்ணு கட்டியிருந்தா கூட நேரம் ஒரு குழந்தை காலில் ஒரு குழந்தை கையில் ஒரு குழந்தை சுற்றிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கும். நீ உன்னைய கட்டிட்டு வந்ததுனால பாரு இப்போ நான் ஒரு பேரன் பேத்தி கூட பார்க்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்குமே கோபம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்துட்டு ஒரு 2 வருடம் முடிஞ்சிருச்சுங்க. 2 வருடம் முடிஞ்ச பின்னாடி அந்த பொண்ணுக்கு தங்கச்சி ஒரு பொண்ணு இருந்துச்சு, ஜனனின்னு சொல்லிட்டு. அந்த தங்கச்சியை வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அத்தை. அவங்க வேறு யார்ட்டையுமே கேட்காம அவங்க தம்பிக்கிட்டே நேராக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா உன்னோட மூத்த பொண்ணை கட்டி கொடுத்து என் பையனுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, நீயும் பார்க்க என் பையனுக்கு வந்துட்டு ஒரே ஒரு பையன்தானே, வேறு யாரும் கூட பிறந்த வேறு வாரிசுகளே இல்லையே என் குடும்பத்துக்கு, என் வாரிசு இப்படியே அழிஞ்சு போகும் போல் இருக்குதே, எங்களுக்கு ஒரு பேரம்பேத்தி வேணாமா, உன் மக சின்ன மகளை கட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லலிதா கிட்ட சொல்லலை, அவங்க அம்மா கிட்ட பேசலை, டைரெக்டாக அவங்க தம்பிக்கிட்டே போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லலிதாவுக்கு வந்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நைட்டும் பகலும் எப்போ பார்த்தாலும் அழுகுதான். ஆரம்ப காலத்துகளில் வந்துட்டு சப்போர்ட்டாக இருந்த அவளோட கணவன் கூட அடுத்து போக போக வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிட்டான். இவளால் பாரு எங்கே போனாலும் இதே கேள்வியாக இருக்குது, கூட வேலை பார்க்குறவங்க கேட்குறான், அம்மா வேற நொய் நொயின்னுக்கிட்டு இருக்கு எப்போ பார்த்தாலும், நம்மளுக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு வெறுப்பை கக்க ஆரம்பிச்சிட்டான். ஆரம்ப காலத்துலலாம் சப்போர்ட்டாக இருந்த அவளோட கணவர் வந்துட்டு கொஞ்ச நாளில் அவரும் வந்துட்டு லலிதாவை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டார். எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிட்டாரு. வாழ்க்கையே வந்து ஒரு நரகம் மாதிரி ஆயிடுச்சு. நானெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் வர முடியாது, நீ போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து பிள்ளைய பெற்றா பெற்றுக்கோ, இல்லையா ஒதுங்கிரு அப்படின்னு சொல்லி பேசுகிற மாதிரி வந்துருச்சுங்க. அப்புறம் ரொம்ப மனவேதனைப்பட்டுட்டு லலிதா மலைவேம்பு மஞ்சளை அரைச்சரைச்சு அவங்க அம்மா ஒரே ஊருன்றதுனால அவங்க அம்மா அந்த கை வைத்தியம்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. உருண்டையாக உருட்டி கொடுப்பாங்க. கசப்பு தாங்க முடியாது, இருந்தாலும் எதை தின்னா பித்தம் தீரும் அப்படின்னு இருந்த லலிதாவுக்கு அதையும் தான் முழுங்கிட்டு இருந்தா. 30 நாளைக்கு முழுங்கினாக்க அடுத்து வந்து குழந்தை தரிக்குன்னு சொல்கிறாங்க தாய், நீ முழுங்கி பாரு தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லவும், சரி இதையும் பண்ணி பார்ப்போம், என்னென்ன வைத்தியம் சொல்கிறாங்களோ, நாட்டு வைத்தியமாக என்னென்ன வைத்தியம் சொல்கிறாங்களோ, கை வைத்தியம் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு வந்து ஆனால் ஒரு பலன் கிடைக்கலங்க. அது அப்படியே தான் இருந்துச்சு. அடுத்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அடுத்து வந்துட்டு ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்துட்டு ஒரு கோவிலில் சந்திச்சா. ஈஸ்வரன் கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒரு பிரதோஷத்தில் ஒரு பாட்டி, என்ன தாயி உனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது மாதிரி 5 வருஷம் முடிய போகுது பாட்டி அப்படின்னு சொல்லி லலிதா சொல்லவும் அந்த பாட்டி கேட்டாங்க, என்ன தாயி ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுருக்கியா? வேண்டாத தெய்வம் இல்லை பாட்டி, சாப்பிடாத மருந்து இல்லை, ஆஸ்பத்திரிக்கு நான் மட்டும் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கேன், ஆனால் வந்துட்டு எனக்கு குழந்த மட்டும் கிடைச்ச பாடு இல்லை பாட்டி, ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு குபு குபுன்னு அழுக வந்துருச்சு லலிதாவுக்கு. அழுததை பார்த்துட்டு அந்த பாட்டி நீ முதுகில் தட்டி கொடுத்து, நீ அழுகாத தாயி, உனக்கு வந்துட்டு குழந்தை வரம் கட்டாயம் கிடைக்கும் தாயி, நான் அந்த கோயில் தளத்தில் வச்சு சொல்கிறேன், கட்டாயம் வந்துட்டு உனக்கு வந்து குழந்தை கிடைக்கும் தாயி, கவலைப்படாமல் இரு தாயி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டாங்க. ஆறுதல் சொல்லிட்டோட மட்டும் இல்லாமல், சரி தாயி நம்ம வந்துட்டு பிரதோஷ பூஜை முடித்த பின்னாடி நாம் பேசலாம், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீ செஞ்சேன்னா கட்டாயம் உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் தாயி அப்படின்னு சொல்லவுமே லலிதாவுக்கு இது மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு கிடைச்சிட போதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விரக்தி ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு பண்ணாத வைத்தியம் இல்லை, பண்ணாத வழிபாடு. சரி இதையும் பண்ணி பார்ப்போம், 10ஓட 11ஓட அத்தோட இது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சரி இதையும் பண்ணி பார்ப்போம், ஏதோ சொல்கிறாங்க பெரியவங்க சொல்கிறாங்க, சரி கேட்டுக்குவோம் அப்படின்ட்டு சரி இப்போதைக்கு பிரதோஷத்தில் கவனத்தை செலுத்துவோம்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. பூஜையெல்லாம் முடித்த பின்னாடி இந்த பாட்டி ஒரு ஓரமாக காம்பவுண்ட் சுவர், கோவில் காம்பவுண்ட் சுவர் ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய், தாய் நான் சொல்கிறேன்னு கேளு, நீ வந்துட்டு கந்த சஷ்டி கவசம் விரதம் இரு, ஏதாச்சும் கோயிலில் போயிட்டு முருகன் கோயிலில் போயிட்டு, அதுவும் போக மதுரையில் வந்துட்டு பழமுதிர்ச்சோலை இருக்குல்ல தாயி, அங்கே வந்து நானும் ஒவ்வொரு வருஷமாக போவேன். நான் வந்துட்டு என்னோடய பேரன் பேத்திகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் போய் விரதம் இருப்பேன் தாயி. உன்னை மாதிரி குழந்தை இல்லாத பிள்ளைங்கள்லாம் நிறையா வருங்க, வந்து அங்கே இருப்பாங்க. என்னை மாதிரி வயசானவங்களும் வருவாங்க, நடுத்தர வயசுக்காரங்களும் வருவாங்க. நீயும் வந்து ஒரு வாரம் விரதம் இரு தாயி, கட்டாயமாக வந்துட்டு உன்னோட வாரிசு வந்து உன் வயிற்றுல வளரும் தாயி, நான் பாட்டி சொல்கிறேன்னு கேளு அப்படின்னு சொல்லி சொல்லவுமே இது மாதிரி நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம், எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, எத்தனையோ பண்ணியாச்சு, இதில் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிட போகுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே என்ன ஓடவும், சரிங்க பாட்டி நான் செய்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லவுமே கேட்டுக்கிட்டா. இந்த வருஷம் நீ கந்த சஷ்டிக்கு நீ வந்துட்டு வா தாயி, நிறைய பேர் வருவாங்க தாயி, முக்கால்வாசி லேடிஸ் தான் வருவாங்க. லேடிஸ் தங்குறதுக்குன்னே தனியாக இடம் இருக்கும் தாயி, பெரிய மண்டபம் மாதிரி கல்யாண மண்டபம் மாதிரி ஒதுக்கி கொடுத்துருவாங்க. நல்ல பாதுகாப்பு தாயி, அங்கே ஒரு பயமும் இல்லை தாயி. முடிஞ்சால் உன்னோட வீட்டுக்கார் வந்தாலும் வரலாம், இல்லை நீ மட்டும் வரா இருந்தாலும் வரலாம் தாயி. உன் மாமியார் இருந்தாங்கனாலும் கூட்டிகிட்டு வா, இல்லைன்னா உங்கள் அம்மா இருந்தாங்க உனக்கு பயமாக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வேறு யாரும் அம்மாவோ மாமியாரோ இருந்தால் கூட நீ கூட்டிகிட்டு வா தாயி அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிங்க பாட்டி கட்டாயமாக வர்றேன் பாட்டி, எவ்வளோ செஞ்சாச்சு, இது மட்டும் செய்யாமல் இருந்துருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அடுத்து வந்துட்டு நீங்கள் எப்போ பாட்டி கோயிலுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அடுத்த பிரதோஷத்துக்கு வருவேன்டா, நான் வந்துட்டு சிவராத்திரி இப்படி அடிக்கடி வருவேன், நான் வந்து கணக்கெல்லாம் கிடையாது, ஆனால் கட்டாயமாக வந்துட்டு பிரதோஷத்துக்கு நான் கோயிலுக்கு வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி போயிட்டாங்க. உங்கள் பேர் என்ன பாட்டின்னா, என் பேர் ராக்காய் பாட்டி அப்படின்னு, ராக்காயிமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த பாட்டியோட பேர் ராக்காயி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டா. அவன் வந்துட்டு லலிதா வந்துட்டு பார்க்கும்போது அந்த அர்ச்சகர்கிட்ட அங்கே இருக்க ஒரு சில வழக்கமாக வரக்கூடிய லேடிஸ்கிட்டெல்லாம் அந்த பாட்டி நல்லா சகஜமாக பேசுகிறத கவனிச்சுக்கிட்டா. சரி அப்போ இந்த பாட்டி அடிக்கடி கோயிலுக்கு வருவாங்க போல இருக்கு, எப்போவாச்சும் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சரின்ட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் மகாராணி என்ன ஆடி அசைஞ்சு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மகாராணி வீட்டில் இருக்க வேலையை பாருங்கள், கோயிலுக்கு போனால் மட்டும் உங்களுக்கு குழந்தை பிறந்துற போதா என்ன, ஒழுங்கு மரியாதையாக உன் தங்கச்சியை கட்டி வைக்கிறதுக்கு வழியை பாரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போயிரு, அப்படி நீ உங்கள் அம்மா வீட்டில் போய் நிரந்தரமாக இருந்துக்கோ, என் மகனுக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, நான் வந்துட்டு நீ உன் தங்கச்சியை கட்டி வச்சா உனக்கு காலம் பூரா இங்கே உனக்கு மதிப்பு மரியாதை இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உனக்கு எந்த மதிப்பும் கிடையாது, வீட்டை விட்டு வெளியேறிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அத்தை. அப்படியே அழுகனா தாங்க முடியல. வீட்டுக்கார்ட்ட சொல்லியும் பிரயோசனம் இல்லை, என்ன உன்னோட வீட்டுக்கு வந்தால் எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்ட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க, உனக்கு இருக்க இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா நீயும் கிளம்பிக்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. அடுத்து வந்துட்டு அதனால வந்து இப்போல்லாம் வந்துட்டு லலிதா வந்துட்டு அவளோட வீட்டுக்காரர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்கிறதில்ல, எப்போவுமே சொல்கிறது கிடையாது. இப்போ மட்டும் சொல்லிட போகிறாள். நான் அதனால் வந்து அமைதியாக நம்ம தலையெழுத்து இவ்வளோதான், நம்ம வந்து இப்படி கிடந்து சாகணும்னு தலையில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசு வேதனையோட அப்படியே போயிட்டு பேசாமல் குப்புற அடித்து படுத்துட்டா. படுத்து ஒரு 5 நிமிஷம் அழுதுட்டு இருந்திருப்பா. அழுதுட்டு இருந்துட்டு நம்ம சாப்பாடு செய்யலைன்னா அத்தை அதுக்கும் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முகத்தை கழுவிட்டு வந்துட்டு சமையல் பண்ண நைட்டு வந்துட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அந்த கந்த சஷ்டி விரதமும் வந்துருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலை விசாரிக்கும் போது பார்க்கும்போது அவங்க சொந்தக்காரங்களே பெண்களே நிறைய பேர் வந்துட்டு இந்த கோயிலுக்கு போய் விரதம் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. அதனால் பாருங்கள், அவங்க அம்மாவும் சரி மாமியார் சரி போ சரி இந்த ஒரு தடவை இதையும் பண்ணி பாரு, என்னமோ உன் நம்பிக்கைக்கு தான், எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி அவங்க மாமியார் வந்துட்டு திட்டி அனுப்பி வச்சுட்டாங்க. போயிட்டு வா, நடக்கிறத பார்க்கலாம். அவளோட கணவன் வந்துட்டு உனக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இப்படி எவ்வளோ பண்ணிட்ட, எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு எத்தனையோ வைத்தியம் பார்த்துட்டு உனக்கு வந்துருச்சான்னு குழந்தை, உனக்கு எப்போவுமே குழந்தைய பிறக்காதடி, முதல்ல எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வழியை பாரு, நீ இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியேறடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேச ஆரம்பிச்சிட்டான். பேச ஆரம்பிக்கவுமேவும் சரின்ட்டு பேசாமல் அமைதியாக இருந்துட்டா. சரி அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க பெண்களே வந்துட்டு நிறைய வயதானவர்களுமே நிறைய பேர் அந்த விரதத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க அத்தையுமே வந்துட்டு சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கே போயிட்டு தினமுமே வந்து கோயிலுக்கு போக குளிக்க அப்படியே நாள் போய்கிட்டு இருந்துச்சு. சாப்பாடு வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டா, மற்ற நேரத்தில் வந்துட்டு தண்ணீர் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டா. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக விரதம் இருந்தாங்க. மிளகு விரதம், வாழைப்பழ விரதம், அது மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்து வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு மாத்திரை சாப்பிட்றவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்துட்டு 3 நேரமே சாப்பிட்டு ஆனால் நியதிப்படி வந்துட்டு மற்றபடி விரதம் இருந்தாங்க. ஒரு சிலர் ஒரு நேரம் மட்டும் மதியம் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே விரதம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு வாரம் முடிஞ்சிச்சு. கோயிலில் வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு திருக்கல்யாணம் ஒரு வாரம் முடிஞ்ச பின்னாடி முருகனுக்கு வந்து திருக்கல்யாணம் நடந்துச்சு பழமுதிர் சோலையில். அந்த திருக்கல்யாணத்தில் கலந்துட்டு அங்கே ஒரு பிரசாத பை கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த பாட்டியும் வந்திருந்தாங்க. அந்த பாட்டியும் கூடவே இருந்து நீ மனசு நம்பிக்கையோடு வேண்டிக்கத்தா, உனக்கு கட்டாயமாக வந்துட்டு குழந்தை வரம் கிடைக்கும் தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அங்கே போன ஒரு வாரமும் வந்து அவள் வாழ்க்கையில் கல்யாணத்துக்கு பின்னாடியே ரொம்பவே சொர்க்கமாக இருந்துச்சு. எல்லாரோடையும் சிரித்து பேசிக்கிட்டு சந்தோஷமாக சாமியை கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே தினமுமே எல்லாருமே போயிட்டு பழமுதிர்ச்சோலைக்கு பின்னாடி தான், முருகன் கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த மண்டபம் இருந்துச்சு. அதனால் பாருங்கள் தினமுமே கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்படியே அவங்க பொழுது போயிடுச்சு. அடுத்து கிளம்ப போகிற நாள் வந்துருச்சுங்க. கிளம்ப போகிற நாள் வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாட்டி எல்லாத்துட்டையுமே விடை பெற்றுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே மகாராணி என்ன உங்கள் வேண்டுதல் பழிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வீட்டுக்கார் வந்துட்டு அப்படியே நக்கலும் திமிருமா பேசவுமே அவள் வந்துட்டு ஒரு பொன் சிரிப்போட அவளுக்கு வந்துட்டு இந்த ஒரு வாரமே நல்லா ஜாலியாக மனசு நிம்மதியாக இருந்துச்சா. அதனால் பாருங்கள் அதை வந்து ஒரு பெருசாக பாதிக்கலை. அந்த திட்டுறது கூட அந்த திமிரா பேசுகிறது கூட ஒரு பாதிக்காத அளவுக்கு இருந்துச்சுங்க. அடுத்து பின்னாடி போயிட்டு கிச்சனில் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. கிச்சனில் வேலை பார்த்துட்டு அந்த பல் விளக்கிட்டு இருக்கும்போது பாருங்கள், காலையில் பல் விளக்கிட்டு குளிக்க போகும்போது அப்படியே ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. சரி எதுக்கு இப்படி தலை சுற்றுதுன்னு தெரியலையே, ஒரு வேளை நம்ம வந்து விரதம் இருந்தோம்ல, சரியாக சாப்பிடாம ஒரு நேரம் மட்டும்தானே சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்பு மோர் எடுத்து குடிச்சிட்டு அடுத்து வந்துட்டு குளிச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. வேலையை பார்க்க ஆரம்பித்தாலுமே காலைல சாப்பாடு சாப்பிடவே முடியல. ஒரு மாதிரி வாய் ஒமட்டிக்கிட்டே வந்துச்சு, வாந்தி எடுக்கிற மாதிரி. அப்போவே வந்துட்டு என்னாச்சு அப்படி இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்போ தான் அவளுக்கு தெரியுது, அவள் வந்துட்டு பீரியட்ஸ் ஆகி எப்போவுமே கரெக்டான டயத்தில் அவளுக்கு வரக்கூடிய பீரியட்ஸு இப்போ வந்துட்டு ஒரு 10 நாள் தள்ளி போயிருக்க மாதிரி நினப்பு வந்துச்சு. நம்ம அந்த கோயிலுக்கு போகிற உற்சாகத்தில் அதை வந்து நம்ம கவனிக்காமே விட்டுட்டோமே. ஆமாம், பெருசாக நம்மளுக்கு என்ன எப்போவாச்சும் ஒரு வாட்டி இந்த மாதிரி இருந்து நம்மளை ஏமாத்துறதும் இருக்குது. நம்மளுக்கு சரியாக பீரியட்ஸ் வந்தாலும் சரி எப்போவாச்சும் ஒரு வாட்டி இது மாதிரி 10 நாள் 15 நாள் கூட தள்ளி போகும். அது வந்து அதிசயமாக வாழ்க்கையில் எப்போவாச்சும் ஒரு நடக்கும். ஆனால் அது வந்துட்டு சாதாரணமான விஷயந்தான். அது வந்துட்டு நம்ம வந்து மாசமாக இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளே நம்பி ஏமாந்து போயிருக்கோம் நிறைய வாட்டி. அது மாதிரி தான் இருக்கும். நம்ம பட்னியாக இருந்ததுனால தான் நம்மளுக்கு இப்படி தலை சுற்றுது அப்படின்னு சொல்லி மனசு தேத்திட்டு அப்படியே வந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. பார்க்க ஆரம்பிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா பார்த்துட்டு வர அத்தை அப்படின்னு சொல்லுவோம். சரி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் சொல்லவும் அவள் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு எனக்கு இந்த ஒரு வாரமே அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா. தினமே சாமியை கும்பிட்டுட்டு விரதம் இருந்துக்கிட்டு நான் கோயிலுக்கு தினம் சாமியை கும்பிட உள்ளே போயிடுவோம்மா. கோயிலுக்கு பழமுதிர் சோலை முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லணுங்க, தினம் அந்த லலிதா போகும்போது அந்த பெண்களோட போகும்போது அப்படியே மனசு உருகி மனசு அழுது கண்ணீர் தண்ணி தான் கண்ணு மூட்டிக்கிட்டு ஒரு சாமியை பார்க்க கூட முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு அழுகை மட்டும்தான் வரும். இது கொடு அது கொடு, குழந்தை கொடு, சாப்பாடு கொடு, அதை கொடு இதை கொடு, வசதி கொடு, எதுவுமே வேண்டலை. ஆனால் அழுகை மட்டும்தான், அழுகை மட்டும்தான். சாமியை பார்த்துட்டு ஒரே அழுகை அழுகை மட்டும்தான் வந்துச்சு. இவ மட்டும் இல்லை, நிறைய பேர் குழந்தை வர வேண்டி பல்வேறு பிரச்சனைகளுக்காக இந்த விரதம் இருக்க வர்றாங்களா, அவங்களாம் அமைதியாக அவங்களுக்குமே கண்ணில் ஒரு சிலருக்குலாம் தண்ணீர் வரும். யாரும் யாரையுமே கண்டுக்க மாட்டாங்க. சரி தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்போ வந்துட்டு இவளுக்கும் அதே மாதிரி தான் கண்ணில் முட்டிக்கிட்டு தண்ணி வந்துருச்சு. அவ்வளோ அழுக அழுகையாக வந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியை பார்த்துட்டு மனசுருகி அவ்வளோ ஒரு மனசு வேதனை எல்லாமே கொட்டி தீத்தாச்சு அந்த கண்ணீர்லேயே. அப்போ வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா எனக்கு உன் மடியில் படுக்கணும் போல் இருக்குமா அப்படின்னு சொல்லவும், வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிட்டு மடியில் படுக்க போட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கே மனசு வருத்தம் தான். இது மாதிரி சொந்த தம்பி மகன் கூட இல்லாமல் திருப்பி மகனுக்கு ரெண்டாவது பொண்ணை கேட்குறாங்களே, அவள் படிச்சுட்ருக்கா, காலேஜ் படிச்சிட்ருக்கா, அவள் வாழ்க்கையை வீணாக்க பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்துட்டு வெளியில் கொடுக்கலாம், ஒரு பொண்ணை தான் சொந்தத்தில் தட்ட மாட்டாமல் கொடுத்துட்டோம், இந்த பொண்ணையாச்சும் நம்ம வெளியில் கொடுக்கலாம், நல்லா படித்து நல்லா வேலை பார்க்கட்டும், அதுக்கு பின்னாடி பார்த்துக்கலான் இருக்க, இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும்னு கேட்குறாங்களே, நாங்கள் என்னம்மா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மகள்கிட்ட சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அம்மா. இவளுமே வந்துட்டு என்னம்மா செய்கிறேன்னு எனக்கே தெரியலம்மா, நீ என்னம்மா செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி லலிதாட்ட அவங்க அம்மா கேட்கவும், அம்மா எனக்கு இதில் எதுவுமே இல்லைம்மா, என்னால் பாரும்மா, நான் எதுக்கு தான் இருக்கேன்னே தெரியலை, என்னால் என்னோடய தங்கச்சியோட வாழ்க்கையை வீணாக்க பார்க்குறாங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப வேதனைப்பட்டுட்டாப்புல.
லலிதா வந்துட்டு அவ்வளோ வேதனைப்பட்டுட்டா. அவ்வளோ வேதனைப்பட்டாக்க மடியில் படுத்திருக்கும் போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி தலை கிறுகிறுன்னு வர்ற மாதிரி, இன்றைக்கி தான் என்னன்னு தெரியல, புதுசாக அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. சரி அவங்க அம்மா கிட்ட சொல்லவும், என்னம்மா எப்போவுமே இந்த மாதிரி எப்போவாச்சும் ஒரு வாட்டி இந்த மாதிரி பீரியட்ஸ் தள்ளி போக தானே செய்யுது, ஒழுங்காக சாப்பிடாம செய்யாமல் சத்தானது எது நீ சாப்பிடாம அழுதுட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்கல்ல, நீ வந்து கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடணும்டா, உடம்பு பார்த்துக்கடா, எனக்கு உன்னையும் உன்னோட தங்கச்சி விட்டால் எங்களுக்கு யார் இருக்காப்பா அப்பாவுக்கும் எனக்கும் அப்படி சொல்லி அம்மாவுக்கு கண்ணீரில் தண்ணீர் குப்பு குப்புன்னு வந்துருச்சு. ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை நம்ம அந்த விரதம் இருந்தோம் இல்லையா, ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு அதனால கூட இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசு தேத்திக்கிட்டா. தேத்திக்கிட்டு சரிம்மா நான் அத்தை தேடுவாங்க, லேட்டாக போனால் திட்டுவாங்க, நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு கிளம்பி லலிதா வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு போன பின்னாடி பக்கத்து வீட்டு பரமேஸ்வரி கொஞ்ச நேரம் கழித்து லலிதா லலிதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே இவ வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு அந்த பரமேஸ்வரியுமே வந்து கோயிலுக்கு விரதம் இருந்து வந்திருந்தா. அப்போ வந்துட்டு லலிதா வந்து பரமு இந்த மாதிரி எனக்கு வந்து தலை சுற்றுற மாதிரி இருக்குடி, அப்படி இல்லடி நீ வந்துட்டு எப்போவுமே இந்த மாதிரி விரதம் வந்து காலையிலேயே நைட்டு சாப்பிடாம இருந்த இல்லையா, மதியம் ஒரு நேரம் சாப்பாடு மட்டும்தான் நீ சாப்பிட்டுட்டு இருந்த, அதனால உனக்கு கூட இருக்கும்டி, நீ வந்து வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாப்புல. போயிட்டு பார்த்தா இது வந்து அடிக்கடி இந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே அடிக்கடி இந்த தலை சுற்று ஒரு மாதிரி ஒமட்டிட்டு வாமிட் வர்ற மாதிரி இந்த ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கவும் லலிதாவுக்கு ஒரு எதனால் இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது, ஒருவேளை சரி நம்ம வந்து பட்னி கிடந்தது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்தியாச்சு. இப்படியே அதை வந்துட்டு யார்கிட்டையுமே சொல்லலை, அவங்க அம்மாக்கிட்டையும் பரமேஸ்வர்ட்டையும் சொன்னதோடு சரி அப்படியே விட்டாச்சு. அது வந்துட்டு 2-3 நாளில் பார்த்தா சரி இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டா. விடவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் 2 நாள் 3 நாள் கழித்த பின்னாடி நல்லா தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவங்க அத்தையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடி கூட போய் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பாசம் இருக்கும் இல்லையா, போய் விரதம் இருந்துட்டு வந்திருக்கேல்ல, நல்லா வயிற்றுக்கு சாப்பிடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சாப்பிடுடி, சாப்பிட்டு உடம்பு தேத்துடி அப்படின்னு சொல்லி சொல்லவுமேவும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தாப்புல. சாப்பிட ஆரம்பித்தோம்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அந்த சாப்பாடு வந்து செல்லாமல் ஒரு மாதிரியாகவே வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி சாப்பிட்டாச்சு, சரி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரத்த அப்படின்னு சொல்லவும், எப்போ பாரு அம்மா வீடு உள்ளூரில் பொண்ணு எடுத்தது பெரிய தப்பாக போச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி இதே பொழப்பா போச்சு உனக்கு, எப்போ பார்த்தாலும் அம்மா வீட்டில் போயிட்டு போயிட்டு வந்து என்னத்தை கண்ட உங்கள் அப்பையும் என்னத்தை உங்க செஞ்சு கிழிச்சு விட்டியான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர திட்டவுமேவும் அழுகு வந்துருச்சு. சரித்த நான் போகல, சரி போய் தொலை, கேட்டுட்டேல அப்புறம் மூஞ்சியை தூக்கி ஒரு முழத்தில் வச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இல்லத்த நான் போகலத்த அப்படின்னு சொல்லி லலிதா சொல்லிட்டா. சொல்லவுமே இங்கே பாரு போயிட்டு வா, அப்புறமேலுக்கு கடுப்படிக்காதடி, போய் தொலைடி அப்படின்னு சொல்லவுமேவும் சரி நீ இதுக்கு மேலே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அத்தைக்கு ரொம்ப கோவம் வந்துடும், நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போவோம். அம்மா கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ ஒரு 4-5 நாள் ஆக போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தலை சுற்று வாந்தி அதிகமாகிட்டு இருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லவுமேவும் சரி வா நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வருவோம், நம்ம சாரதா டாக்டர்கிட்ட போயிட்டு வருவோம், ஒரு வாட்டி போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வருவோம்டி, ஏதாவது சத்து பத்தாமல் இருந்தால் மாத்திரை மருந்து எழுதி வாங்கிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு, நீலாம் விரதம் இருக்காதுன்னு சொன்னால் கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணதில் அவ்வளோ ஆச்சரியம்னா ஆச்சரியம். டாக்டரே இவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோமேம்மா உனக்கு, இத்தனை வருஷமாக 5-6 வருஷமாக, 5 வருஷம் ஆச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி, 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இவ்வளோ வருஷமாக எடுத்திருக்கோமே ட்ரீட்மெண்ட்டு, ஆனால் நீ கன்சீவாக இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் தட்டி கொடுக்கும். அவளால் நம்பவே முடியல. தலைக்கு காலுக்கு கீழே அப்படியே பூமியை சுற்றி ஏதோ ஒரு அதல பாதாளத்தில் விழுகிற மாதிரி ஒன்றுமே அவளுக்கு அந்த இதில் வந்து சந்தோஷத்தை கொண்டாடுறதா வருத்தப்படுற அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னே அவளுக்கு தெரியலை. அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமா துக்கமா அந்த அது தெரிஞ்ச நொடியில் அவளால் அந்த பரவசத்தை அவளால் அதை தாங்கிக்கவே முடியல. சொல்லுவாங்க இல்லையா, பாவத்தை எவ்வளோ வேணாலும் தாங்கிக்கலாம், புண்ணியத்தை வந்து தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபீலிங் உண்டாயிடுச்சு. அப்போ வந்துட்டு அவங்க அம்மாவுக்குன்னா சந்தோஷம் தாங்க முடியலை, பயங்கர சந்தோஷம். அவ்வளவோ அப்படியே இறுக்கி கட்டி அணைச்சிட்டா. அம்மா தாயி நான் கூட வேணான்னு சொன்னேன் கோயிலுக்கு போகிறதுக்கு, உடம்புக்கு எடுத்துக்காதடின்னு சொன்னேன், ஆனால் நீ போனதுனால அந்த முருகன் உனக்கு வந்துட்டு குழந்தைய கொடுத்துட்டாரத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கட்டி பிடிச்சிட்டு அம்புட்டு அழுக, ஆஸ்திரின்னு கூட பார்க்கல, அவ்வளோ ஒரு அழுக, பயங்கர அழுக அழுதுட்டாங்க ரெண்டு பேரும், அம்மாவும் மகளும். இவளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு குழந்தை கிடைக்குது அப்படின்றத ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதை வந்து பெருசாக கொண்டாட முடியல. என்னன்னா நம்மளால் நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை வீணாக இருந்துச்சு, நம்ம தங்கச்சியவும் கட்டி நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை வீணாக இருந்துச்சு. அவளுக்கு நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஆசையெல்லாம் நிறையா இருக்கே, அவள் வாழ்க்கையை நம்ம வீணாக்க தெரிஞ்சாங்களே நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம தங்கச்சி தப்பிச்சிட்டா, நம்ம தங்கச்சியை காப்பாற்றிட்டோம் அப்படின்றதான் மேலோங்கி இருந்துச்சே தவிர குழந்தை கிடைக்க போகுது சந்தோஷத்தை விட அவளுக்கு அது ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, நம்மளை அம்மான்னு கூப்பிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு சந்தோஷத்தோட போயிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வரும்போதே அவங்க அம்மா ஸ்வீட் வாங்கிட்டு நேராக கூட்டிகிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கே வந்துட்டாங்க. அண்ணி அண்ணி இங்கே வாங்களேன், என்னன்னு கேளுங்களேன், இவ வந்து தலை சுற்றிட்டு இருக்கேன்னு சொன்னாளா, நான் சரி இன்னைக்கு ரொம்ப தலை சுத்துன்னு சொன்னோம். எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னு அப்படியே சாரதா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே போனாக்க செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து இவ கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்துட்டு இவளுக்கு ஒரு 20 நாள்கிட்ட வந்துட்டு பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு, 20-25 நாள்கிட்ட தள்ளி போயிடுச்சு போல தெரியுது. இப்போ கரெக்டாக தேதி கணக்கு வச்சுக்கல நீ, ஆனால் வந்துட்டு ஸ்கேனில் தான் கரெக்டான தேதி தெரியும்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்கேன் எடுத்து பார்த்த பின்னாடி கரெக்டான தேதி சொல்லிடுவாங்களாம். இவ வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரி இல்லாமல் இருக்கும், இவ வந்து இந்த ஒழுங்கா அப்போல்லாம் கணக்கு வச்சுக்கிறது கிடையாது நீ அப்படின்னு சொல்லவும் அவங்களால நம்பவே முடியலை. என்னம்மா சொல்கிற, என்ன சொல்கிற, அப்படியே அவங்களோட இதே மாறிடுச்சு. என்ன சொல்கிற என்ன சொல்கிற நம்பவே முடியல அவங்களால. ஓடி வந்து இறுகி கட்டி பிடிச்சிட்டாங்க மருமகளை. தாயி தாயி அப்படின்னு சொல்லிட்டு கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கும் அழுக வந்துருச்சு. அவ்வளோ மனசு சந்தோஷமாயிட்டாங்க. தாயி எங்கள் வம்சத்தை கொண்டு வந்துட்ட தாயி, எங்களுக்கு வாரிசை கொண்டு வந்துட்ட தாயி, அப்படி நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, நான் தான் உனக்கு எல்லாமே செய்வேன், குழந்தை பிறக்கும் தொட்டிக்கு நீ எந்த வேலையுமே செய்யாத தாயி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போய் உட்கார வச்சுட்டு பால் காய்ச்சிக்கிட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமேலுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனசு சந்தோஷமாயிடுச்சு. நாமளும் எவ்வளவோ வைத்தியம் பண்ணியிருக்கா, நானே திட்டிருக்கேன், இந்த எப்போ பார்த்தாலும் விரதம் கோவில் வைத்தியம் அப்படின்ட்டே இருக்க, உனக்கு என்ன செஞ்சாலும் உனக்கு இப்படியே தாண்டி இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு நானே நிறைய வாட்டி திட்டியிருக்கேன். ஆனால் பாருங்கள், இவ வந்துட்டு எதையுமே கேட்க மாட்டா. ஆனால் எந்தெந்த யார் யார் என்னென்ன வைத்தியம் சொல்கிறாங்களோ, எந்த கோயில் சொல்கிறாங்களோ எல்லாமே வந்து போய் சாமி கும்பிட்டு வந்துடுவா. எத்தனை விரதம் சொன்னாலும் அத்தனையும் இருப்பாள். அவள் நம்பிக்கை வீண் போகல. கடைசியில் அவளுக்கு வந்துட்டு குழந்தை அந்த முருகன் கொடுத்துட்டாரு. இந்த முருகன் கோயிலில் போயிட்டு இவ வந்து இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து தான் இவளுக்கு இந்த குழந்தை கிடைக்கணும்னு சொல்லி இந்த வரம் கிடைக்கணுன்ட்டு இருந்திருக்கு. அதனால் இவளுக்கு வந்துட்டு குழந்தை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அவளோட கணவனும் வர ஆரம்பிக்கவும் சொல்லவும் அவனுக்கு தாங்க முடியல, சந்தோஷம் தாங்க முடியல. அவனுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னால் அவனோட குழந்தையால கட்டணும்ல எண்ணம் கிடையாது. ஆனால் என்ன ஒன்று, வீட்லேயுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு, நம்மளே ஒரு பையனாக இருக்குமே. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட வேலை பார்க்குறவங்க வந்து எல்லாமே யாரை பார்த்தாலும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருக்குமே குழந்தை இருக்குது, நம்மளுக்கு மட்டும் குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசுக்குள்ளே வேதனை இருந்துச்சு. அது தெரிஞ்சோடனே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னை மன்னிச்சிடு லலிதா, நான் உன்னை ரொம்ப வேதனைப்படுத்தியிருக்கேன், எனக்கும் ஒரு சில நேரத்தில் குழந்தை வேணும்னு சொல்லி ஆசை இருக்கும். ரெண்டாவது வந்து வீட்லேயுமே என்னைய வச்சு பிரச்சனை பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு குழந்தை வாரிசு வேணும்னு சொல்லிட்டு. மற்றவங்க குழந்தையும் பார்த்து எனக்கு ஆசை வந்துடுச்சு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் அவங்க தங்கச்சி கட்டுறதுக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லவுமேவும் சரி பரவாயில்ல, எதுக்கு இப்போ மற்றதெல்லாம் பேசிட்டு பேச்சை விடுங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு தான் ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாயிட்டாங்க. ஆனால் பாருங்கள் எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேண்டுதல் பாருங்கள். ஆனால் இந்த லலிதாவுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு எவ்வளவோ பேர் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு எந்த முருகன் கோயிலில் இருந்தாலும் சரி நிறைய பேர் விரதம் இருப்பாங்கங்க. அந்த விரதம் இருந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த குழந்தை வரம் கிடச்சிருக்கு.
இந்த குழந்தை வரம் கிடைச்சவங்க எல்லாருமே பாருங்கள், அவ்வளோ நல்ல ஒரு சந்தோஷமாக அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோடு இருக்காங்க. அந்த விரதம் வந்துட்டு சப்போஸ் உங்களுக்கும் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு முறையாவது எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்து சேர்ந்து தங்குறாங்களா, லேடிஸ்லாம் தங்குறாங்களா, அந்த கோயிலில் போயிருந்து நீங்களும் இந்த மாதிரி விரதம் இருந்து பாருங்கள். இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தா அப்படின்னு சொன்னால் குழந்தை வரம் கேட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்துட்டு குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த குழந்தை வரம் கிடச்சிருக்குங்க. இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த பொண்ணு லலிதாவோட வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. இதை வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு கதை ரூபத்தில் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். அந்த பொண்ணோட வாழ்க்கையில் வந்துட்டு அதுக்கு பின்னாடி அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு பையன் பிறந்தான். அதுக்கு பின்னாடியுமே வந்துட்டு ஒரு பொண்ணு பிறந்துச்சு. அவங்களோட லைஃப் வந்துட்டு ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அவங்களோட தங்கச்சியோட வாழ்க்கை வந்து தப்பிச்சிச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு இந்த முருகன் தான். முருகனை நீங்கள் எந்த கோயிலில் வேண்டுனாலும் முருகன் வந்துட்டு உங்களுக்கு கேட்ட வரத்தை தரக்கூடிய, உடனே தரக்கூடிய தெய்வம் வந்துட்டு முருகனுங்க. நீங்கள் வந்துட்டு இந்த முருகன் வழிபாடு வந்துட்டு பண்ணி பாருங்க. இது இந்த லலிதாவோட வாழ்க்கையில் நடந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, என்னோட வாழ்க்கையிலையுமே இந்த முருகன் வந்து நிறைய விஷயங்கள் நடத்தி வச்சுருக்காரு. நான் வேண்டிக்கிட்டு எத்தனையோ விஷயங்கள் நடத்தி வச்சுருக்காரு. நம்மளாம் வந்துட்டு அந்த விஷயம்லாம் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாங்க. இது வரைக்கும் இந்த கதையை வந்துட்டு பொறுமையாக கேட்டதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே நன்றிங்க. Thank you so much. Take care. Bye.